ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இரும்புக்கல் தோசைக்கல் வாங்கியிருக்கோம். இதை எப்படி பழக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இது நல்லா தண்ணி ஊற்றி சோப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். இது வந்து கடையில் ரொம்ப நாள் வச்சுருப்பாங்க எண்ணெய் தடவி, அதனால் தூசி அழுக்கு எல்லாமே இருக்கும். அந்த இரும்பு கூட துரு பிடிச்ச இடம்லாம் இருக்கும். அதனால் நல்லா சோப்பு போட்டு ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், வாஷ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு கிளாத் வச்சு தொடச்சிட்டு கையில் இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா பிளாக்காக கையில் வரும். அப்படி வந்துச்சுன்னா இன்னும் ரெண்டு வாட்டி சோப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா ரெண்டு மூணு வாட்டி சோப்பு போட்டு அலசிட்டு இப்போ நம்ம சாப்பாடு வடித்த கஞ்சி அதை ஊற்றி ஒரு நைட்டு ஃபுல்லாக வச்சிடணும். பாருங்கள், நைட்டு ஃபுல்லாக வச்சில்ல மறுநாள் காலையில் அதில் துரு இருந்த துரு எல்லாம் வந்துருச்சு. இதே மாதிரி நம்ம மூணு நாள் ஊற்றி வைக்கணும். மூணு நாள் ஊற்றுனதுக்கப்புறம் கஞ்சிலாம் எடுத்துகிட்டு ஒரு வாஷ் பண்ணிவிட்டு அதில் விளக்கெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றி இந்த மாதிரி வெங்காயத்தை வச்சு எல்லா சைடும் தடவி பின்னாடியும் தோசைக்கல் பின்னாடியும் இந்த மாதிரி தடவி நம்ம ஒரு நைட் ஃபுல்லாக வச்சிடணும். இப்போ அடுத்த நாள் காலையில் நம்ம தோசை ஊற்றுறதுக்கு ஃபஸ்ட்டு வெங்காயத்தை நல்லா அதில் எண்ணெய் ஊற்றி வதக்கிக்கணும். இந்த மாதிரி எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா வதக்கிட்டு இந்த வெங்காயத்தை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்து சமைக்கிற எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி இந்த மாதிரி சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ வச்சு தேய்ச்சிட்டு தோசை ஊற்றலாம். முத முத ஊற்றும் போது கொஞ்சம் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஊற்றுனோம்னா எல்லா இடத்துலையும் இருக்கிற துரு அழுக்கு எல்லாம் வந்துடும். எனக்கு ஃபஸ்ட்டு தோசை இந்த மாதிரி பிஞ்சு பிஞ்சு தான் வந்துச்சு. நம்ம அடுத்து செகண்ட் தோசையும் அப்படி தான் வந்துச்சு. மூணாவதாக ஒரு தோசை நல்லா பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி தேய்ச்சி கொஞ்சம் சின்னதாக ஊற்றி நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் நான் ரெண்டு நாள் யூஸ் பண்ணுறேன். நல்லாவே மொறுமொறுன்னு தோசை வருது. பாருங்கள் எப்படி அழகாக தோசை வந்துருச்சுன்னு. மொறு மொறுன்னு தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்படித்தான் இரும்புக்கல் தோசையும் பழக்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.